சார், வைகோ அவர்கள் வந்து நேற்று செய்தியாளர்கள் அந்த சாதி தாக்க சொல்லி அந்த இதை அவங்க பேசுறத பார்த்து பேசியிருக்காரு. காளி பெண்கள்லாம் வந்து காளி சேலை வந்து புகைப்படம் எடுப்பாங்க, அவங்க ரோல் உருவுங்க கேமரால அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு மூத்த தலைவர் அப்படி பேசியிருக்கலாமா செய்தியாளர்கள்?
செய்தியாளர் விமர்சனம் செய்யறதுக்கு தான் செய்தியாளர்கள். ஒரு சாரார் ஆதரிக்கிறது செய்தியாளர்கள்ல. அவர் என்ன சொன்னாருன்னு தெரியல, நான் பார்த்துட்டு சொல்றேன்.
சார், கோயில் நிதியை பள்ளி கல்லூரிகள் கல்லூரிகளுக்கு பயன்படுத்துறது சதி செயல் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
எதிர்கட்சி தலைவர் வந்து அவர் யாருக்கு லாயலா இருக்காருன்னு தெரியல. ஆனா முழுக்க முழுக்க RSSக்கும் பிஜேபிக்கும் ரொம்ப ரொம்ப லாயலா இருக்காரு. கட்சியை விட்டு கொடுத்து விட்டாருன்னு தான் சொல்லணும். எப்படி இந்த கேள்வி அவர் எழுப்பலாம்? ஆலய நிதிகளை எடுத்து கல்லூரிகள் கட்டலாமா, கல்வி நிறுவனம் கட்டலாமான்னு சொல்லலாமா அந்த வார்த்தையை? ஏன்னா அது முதல் முதல் ஆரம்பிச்சு வச்சது அம்மையார் ஜெயலலிதா தானே. அவங்க தானே ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னு அவரால் மறுதளிக்க முடியுமா? அப்ப அந்த அம்மா ஆரம்பிச்ச பணியை வந்து தொடர்ச்சியா அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு சேகர் பாபு செஞ்சிட்டு இருக்காரு. புதிய 2021க்கு பிறகு ஆட்சி அமைத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் செஞ்சிட்டு இருக்காரு. சரி, இவங்க செய்யாததை ஒரு 4000 கோடி சொத்துக்களை வந்து மீட்டெடுத்திருக்காங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில ஏன் செய்யல 10 ஆண்டுகளா? அப்ப நல்ல பணிகள், இறைவன் என்பது யாருக்காக? மக்களுக்காக. இறைவன் சொத்து யாருக்காக? அடுத்த தலைமுறை மக்களுக்காக. அப்படின்னா கல்வி நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அவர் என்ன செய்யறாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. ஒற்றை அஜெண்டா, பாஜக என்ன எழுதி கொடுத்தோ அதை படிக்கிறார். RSS என்ன சொல்லுதோ கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறார்.
இல்ல, அதிமுகவை ஒரு திராவிட கட்சின்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படி திராவிட கட்சியெல்லாம் மலையேறி ரொம்ப நாள் ஆகி போச்சு. அது திராவிட கட்சியே கிடையாது, அது சங்கிகளுடைய கட்சி ஆயிடுச்சு. ஏங்க அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதாவை வந்து பாஜக தலைவர் எவ்வளவு மோசமா கொச்சைப்படுத்தி பேசினாரு. குற்றவாளி, தண்டனை பெற்றவர், அபராதம் கட்டியவர், அவர் போயிட்டு இந்த ஆட்சியில் இருந்தார் அப்படின்னு பேசினார. ஒரு மன்னிப்பு கேட்டாங்களா? மறுப்பு தெரிவிச்சாங்களா? எதற்காக அந்த கூட்டணியில இவர்கள் அங்கம் வகிக்கிறாங்க? ஒரே மேடையில உட்காந்துருக்காங்க. யாரெல்லாம் அம்மையார் ஜெயலலிதாவை வசப்பாட்டினாங்களோ, பழி சொல்லுக்கு ஆளாக்குனாங்களோ அவங்க வரிசையில உட்காந்துருக்காரு. இப்போ முருகர் மாநாட்டில் வந்து தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் மோசமாக சித்தரிச்சு ஒரு குறும்படம் காட்டுறாங்க. அதுக்கு அமைதியா வாய்ப்பத்தி கைப்பத்தி வந்துட்டாங்க. இப்ப சொல்றாங்க பாஜக சொல்ல தான் கேட்போம், டெல்லி முடிவு பண்ணோம் அப்படின்னா அது திராவிட கட்சியெல்லாம் அதிமுக எப்போ மலையேறிடுச்சு. அது ஃபுல்லா வந்து இணைச்சிட்டாங்க சங்கிகள் கட்சி கூட. அப்படிதான் பாக்குறேன் நான்.
கோயில் நிதியை எடுக்காம அரசு நிதி ஒதுக்கி கல்லூரியை துவங்க வேண்டும் ஒரு கேள்வி எழுப்பு.
அதையே அம்மையார் ஜெயலலிதா ஆன்மா கிட்ட போய் கேட்க சொல்லுங்க. ஏமா நீங்க வந்து கோவில் நிதி எடுத்து நீங்க கல்லூரி எல்லாம் கட்டுனீங்க? அந்த ஆக்ட் HRNS ஆக்ட்லயே ப்ரொவிஷன் இருக்குல்ல, மக்களுக்காக செய்யணும், கல்விக்காக செய்யணும்னுட்டு. அப்படின்னா இப்ப பிரசாதம் முன்னாடி எல்லாம் இவங்க கொடுக்கல. இப்ப எல்லா ஆலயங்களிலும் வந்து இலவசமா வர பக்தர்களுக்கு காசு இல்லாத பிரசாதம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்ன்றாங்க. அதுவும் தவறா?
டிஎம்கே அரசுக்கு வந்து கோயிலை கண்டாவே கண்ணை உறுத்துது அப்படி எடப்பாடி சொல்லியிருக்காரு. கூட்டணி கட்சி எப்படி பாக்குறீங்க?
பக்தி இயக்கங்கள் செய்யாததையெல்லாம் இந்த ஆட்சியில செஞ்சுட்டு வராங்க. 4000 கோடி சொத்து யாருக்கிட்ட இருந்தது? அதிமுக காரங்கிட்ட தான் இருந்தது. அதை மீட்டெடுத்தது யாரு? அப்படி கோவிலை கண்டா உறுத்துது அப்படின்னா இவங்க என்ன பண்ண, ஒண்ணு கண்டுக்காம விட்டுருக்கணும். எதுக்கு ஆலயங்களுக்கு நம்ம சொத்தை சேர்க்கணும்னு. அப்புறம் 3000 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்களே, அதையும் கண்டுக்காம விட்டுருக்கணும். இவங்க ஆட்சியில பத்தாண்டுகளா எத்தனை ஆயிரம் கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ணாங்க சொல்ல முடியுமா? இப்ப அவருக்கு வந்து என்ன பேசுறாருன்னு தெரியல. அவர் முழுக்க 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 பாஜகவுடன் கட்சியை ஒப்படைத்து விட்டார். அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அவங்க டைரக்ஷன்ல செயல்படுறாரு, அவ்வளவுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.